Ramesh toll Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகிய நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு கேத்தி பாலாடா ஊரை சேர்ந்த R. G. T. கோபால் செட்டியார், சிறந்த கேட்டு வியாபாரி, நல்ல முன் அனுபவம் உள்ளவர். அவருடைய பேட்டி காண வந்திருக்கின்றேன். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கங்கண்ணா. வணக்கம்.
ம் ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
இந்த வியாபார தொழிலுக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆகின்றன?
ஆனால் கி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தேங்க இந்த ஃபீல்டுக்கு.
சரிங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தேன் இந்த ஃபீல்டுக்கு.
ம்
அப்படியே செஞ்சிட்ருக்குங்கண்ணா. வியாபாரம் தான் நம்மளுக்கு தொழில், வேறு தொழில் ஒன்றும் இல்லைங்க.
ம் இப்படி நல்லா போயிட்டுருக்குங்களா?
அப்படியே கொஞ்சம் போயிட்டுருக்குண்ணா. எல்லாம் ஒரு நாளைக்கு பார்த்தா ஒவ்வொரு நாளைக்கு மார்க்கெட்டுங்கிறது ஒரு நிர்ண நிர்ணயம் இல்லைங்களே.
சரி.
நாங்கள் மெட்ராஸுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
பார்த்தா இங்கே மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டு வச்சு தான் நாங்கள் கேரட் வாங்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க.
நாங்கள் தோட்டத்துக்காரர்கிட்ட போனால் மேட்டுப்பாளையத்தில் ஐம்பது ரூபா விற்கிது, மெட்ராஸில் நாற்பது ரூபா விற்கிது.
ம்
அப்படிங்கிற போது நாங்கள் கேரட் கொடுக்க முடியுமா?
ம்
எங்களுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா எங்கே ஜாஸ்தி விற்கிதோ நாங்கள் அதைத்தான் பார்க்க முடியும்.
ம் ம்
நீங்கள் இப்போ மெட்ராஸில் நாற்பது ரூபா விற்கிதுன்னு கம்மியாக கேட்டால் நாங்கள் கொடுக்க முடியுமா?
ம் ம்
அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்குதுங்கண்ணா. நம்மளுக்கு இதை விட்டால் வேறு தொழில் ஒன்றுமே இல்லைங்க. நான் பிறந்து வளர்ந்தது இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான்.
நம்மளுக்கு இந்த ஊர் ஊர் தான் பிறந்து வளர்ந்தது. வேறு தொழில் ஒன்றும் இல்லை.
சரி
இதில் தான் டெய்லியும் போய் டெய்லியும் அலைஞ்சி பிடிச்சி காட்டுக்காரர்கிட்ட போய் பேசி பண்ணி, ஐயா அப்படி இல்லைங்க இப்படி இருக்குது, ம் அப்படியே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோங்க.
சரி சரி. சேவை பண்ணிட்டு இருக்கீங்க. இது உள்ளூர் மட்டும் தானுங்களா இல்லை வெளியூருக்குள்ளே போயிட்டு வருவீங்களா?
எல்லா பக்கம் போவேன் நான்.
எல்லா பக்கம் போவீங்க.
ஆ எல்லா நான் வந்து எப்பநாடு வரைக்கும் போயிருக்கேங்க.
எப்ப நாடு.
தூணேரி, எப்பநாடு, இப்படி எடுத்துட்டா பார்சன்ஸ் வேலி, டிஆர் பஜார் பதினாறு, மாட்டுக்கொட்டாயி, அது கூடலூர் போகிற ரோடு, அது வரைக்கும் எல்லாம் போயிருக்குங்க.
ம் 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 உங்கள் பேர் எல்லா பக்கத்துலையும் நல்லா பிரதிபலிக்குது.
ஆ எல்லா பக்கமும் தெரியும் செட்டியார்
ம் சரி, பரவாயில்லைங்க ஐயா. இப்போதைக்கு காற்று விலை எப்படி போயிட்டுருக்கு?
ஐயா. இப்போ நாங்கள் மெட்ராஸுக்கு போயிட்டுருக்குங்கய்யா.
ம்
இந்த ஒரு வாரமாகவே மெட்ராஸினுடைய பொசிஷன் ரொம்ப வீக்குங்க.
சரி.
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆளை வச்சு கூலி கொடுத்து வண்டி வாடகை கொடுத்து சாக்கு பை வாங்கி மிஷின் கொடுத்து இத்தனை கஷ்டப்பட்டு நைட்டு தூக்கம் கெட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு ஆளை கூட்டிகிட்டு போய் படாத பாடுபட்டுட்டு இருக்குங்க.
ம் ம்
அதுக்கு உண்டான பலனுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா தெரிய மாட்டேங்குதுங்க.
ம்
என்ன பண்ணுறது, நம்மளுக்கு டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா கூலி கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நம்மளை நம்பி பத்து இருபது பேர் இருக்காங்க.
ம்
ஒரு ஆயிரம் ரூபா கூலி கிடைச்சா போதும்னா நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பொழப்ப காலத்தை தள்ளிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி செஞ்சிட்ருக்குங்கய்யா.
ம் சரிங்க ஐயா. உங்களுக்கு அரசு தரப்பிலிருந்து ஏதாவது மானியம் கிடைக்குதா? சப்போர்ட் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம் சரி.
அது எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நாங்கள் தான் நாங்கள் தான் ட்ரை பண்ணிக்கணும்.
ம் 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 ம்
எத்தனை லட்சம் போனாலும் சரி வந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட வட்டிக்கோ கிட்டிக்கோ வாங்கி போட்டு தான் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
என்ன நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கறனால செட்டியார்னா ஒரு பேர் இருக்குதுங்க நீலகிரியில்.
பேருக்கு.
நீலகிரியில் வந்து எங்கே போனாலும் ஆர்ஜிடி செட்டியாரா அப்படிங்கிற ஒரு பேரை காப்பாற்றி வச்சுருக்குங்க.
ம் ம்
அந்த பேர் இருக்குதுங்க ஃபீல்டில்.
சரி, உங்களுக்கு இந்த காட்டு வியாபாரம் மட்டும் தானுங்களா? இந்த விதையில வாங்கி கொடுப்பீங்களா?
க அதெல்லாம் இல்லைங்கய்யா. ஒரு ஒரு சில விவசாயி கஷ்டம்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க செட்டியாரே அப்படின்னுவாங்க.
ம் ம்
அவங்களுக்கு பத்தா இருபதோ கொடுப்பாங்க.
ம்
கொடுப்ப கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டதை போய் அவங்க வாங்கிட்டு வந்து எந்த சீட்ஸ் வேணுமோ வாங்கிட்டு வந்து போட்டு விவசாயம் பண்ணுவாங்கய்யா.
ம் சரி. இல்லை, நல்லா கலப்படம் பண்ணுறாங்கன்னு எனக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
அது கலெக்டர் வரைக்கும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆனால் சரி சரிங்க சரிங்க.
அதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாலும் இது சேனல்லாம் சொல்லிக்கலாம், தப்பு இல்லை.
இல்லைங்கண்ணா, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இப்போ நான் வந்து வியாபாரம் தான் பண்ணுறேன். இப்போ நான் வெ விதையை வாங்கி விவசாயம் பண்ணி நான் விதையை போட்டு இப்படி எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நான் சொல்லணும்.
ம் ம் ம்
இப்போ நான் வந்து வியாபாரம் மட்டும்தான். நீங்கள் என்ன சீட்ஸ் வாங்கி போட்டிருக்கீங்களோ, இப்போ நான் பத்து வெரைட்டி இருக்குது, அதில் பத்து குவாலிட்டி இருக்குது அந்த சீட்ஸில் கேரட்டில்.
சரிங்க. ம் ம் அப்படியா?
நான் போகிற போது ஐயா என்ன விதை போட்டிருக்கீங்க, என்ன விதை, என்ன சீட்ஸ் இது, அது அத்துப்படி
ம் அது உங்களுக்கு அத்துப்படி. ம் நல்லா தெரியும். நாற்பத்தஞ்சு வருஷம். ஆமாம்.
அத்துப்படி.
ஆ
நான் ரெண்டு கேரட்டை பிடுங்கணுன்னே சொல்லிடுவேன். இப்போ நீ ஆ இப்போ அவர் நீங்களே வந்து நான் இந்த விதையை போட்டேன் அப்படின்னு மாற்றி சொன்னால் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேங்க.
கண்டுபிடிச்சிருவீங்க. ஆ ம் ம் ம்
ஐயா இதுதான் விதை, இது இந்த கேரட்டு இந்த ஊரில் இவ்வளோ தான் விற்கும், இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு தான் நான் பேசுவேங்க.
ம் சரி. இல்லை உங்கள் சொந்த வண்டிங்களா இல்லை வாடகை வண்டிங்க?
ஐயா சொந்த வண்டி.
வண்டியில் கொண்டு போகிறீங்க.
ஆ சொந்த வண்டியே கொண்டு வந்தோம்.
சரிங்க ஐயா. இப்போ உங்களுக்கு மூப்பு என்ன ஆகுது வயது?
எனக்கு வந்து இப்போ ஐம்பத்தி ஆறு முடிஞ்சிருச்சுங்க. ஐம்பத்தி ஐம்பத்தாறு முடிஞ்சிருச்சு, ஐம்பத்தி ஏழு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க.
ஐம்பத்தி ஆறு. ம் ம் இந்த இந்த வயசுலேயும் பணிக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக போய் ஆகணுங்களே.
ஆ
வேறு வருமானம் எனக்கு விவசாயம், சொந்த விவசாயம் இல்லை, சொந்த எஸ்டேட் இல்லை, பேக்ரவுண்டு சப்போர்ட் இல்லை, எந்த வருமானமும் இல்லை.
ம் ம்
மூணு பசங்க இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கணும், குடிக்கணும். இதே தாங்க எனக்கு தொழிலே இதுதான்.
சரி சரி. ம்
இதில் டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா வருமானம் வந்தால் தான் என் பொழப்பு போகும், ஓட்டணும்.
சரி. உங்களுக்கு நிரந்தர ஆட்கள் இருக்காங்களா? மேன் பவர் உங்களுக்கு ஆட்கள் உங்கள் வேலைக்கு வியாபாரத்துக்கு போய் வருவீங்க இல்லையா?
எங்கேங்க அது இருக்காங்க, ஒரு இருபது பேர் இருக்காங்க.
இருக்கீங்க. அப்போ பெரிய வியாபாரி, பெரிய விவசாயி தானே?
ஆமாம் ஆமாங்க, ஒரு இருபது பேர் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு பொழப்பாகணும்.
ம்
இப்போ நான் எனக்கும் டெய்லி ஒரு பொழப்பாகணும் இல்லைங்களா?
ம்
அதுக்கு வேண்டி தான் பாடுபட்டுட்டு இருக்கேங்க ஐயா.
ம் சரிங்க ஐயா. உங்கள் ஊர் இந்த இது பாலாடா, கீத்து பாலாடா, இந்த ஊர் பொறுத்த மட்டும் பிரசித்தி பெற்ற கோயில் இது, நல்ல பண்டிகை இது.
இருபது வருஷமா. ம் ம் பண்டிகை வந்து நாம் வந்து ரெண்டு கோயில் இருக்குதுங்கய்யா.
சரிங்க.
இந்த பாரத மாதா கோயில் ஒன்று கொஞ்சம் பிரமாதமாக பிரசித்தி பெற்ற கோயில் ஒன்று. அது போக நூறு நூற்றி சில்லற நூற்றி பத்து வருஷமாக இருக்கிற கோயில் ஒன்று.
ம்
இந்த கியாத்தி பாலடா பொக்காப்பூர் மாரியம்மன் கோயில் வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க.
ம் ம் இதில் கூட்டம் வருங்களா?
ஆ வரும் வருங்க வருங்க, கொடுக்குங்க கொடுக்குறேங்க.
அண்ணாதனால கொடுப்பீங்களா? ம்
அன்னதானமெல்லாம் எத்தனை லட்சக்கணக்கில் வந்தாலும் இந்த கேத்தி பாலடா பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக கடவுள் எல்லாத்துக்கும் அந்த ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காருங்க.
ஓ அந்த வர இருக்கு. சரி.
வேலை செய்கிறவங்களிருந்து, விவசாயிகளிருந்து, வியாபாரம் பண்ணுறவங்களிருந்து, லாரி டிரைவர்லேருந்து, கிளீனர்லேருந்து எல்லாமே நல்லா இந்த கோயில் ஜோலிக்குங்கிற போது நல்லா சப்போர்ட்டு சப்போர்ட்டு சப்போர்ட்டுங்க, எல்லாமே சப்போர்ட்டு.
ம் சப்போர்ட் இருக்கு, நல்லா சப்போர்ட் இருக்கு. சரிங்க, பரவாயில்ல. உங்களை விசாரித்து வந்த வரைக்கும் உங்கள் பேர் தான் சொன்னாங்க, ஒரு அனுபவசாலி கரெக்ட் வியாபாரின்னு.
ம் சரிங்க சரிங்க சரிங்க
வந்த இடத்துல உங்கள் பசங்க இருந்தாங்க, அவங்க தான் எனக்கு வேண்டி கூட்டி வந்திருக்காங்க போல் இருக்கு.
சரிங்க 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 சரிங்க.
எனக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் வேலையை விட்டு ரமேஷ் டோல் ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க நன்றிங்கய்யா.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சரிங்க. வணக்கங்க ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றிங்க ஐயா.